வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். முக்கடலிலே காற்று எப்படி இருக்கும்? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 3 வெள்ளிக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. இப்போ இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படுவதற்கான காரணம் என்னன்னா, சக்தி புயல் உருவாகி இருக்கணும்னே கேரள மக்கள், கேரள மீனவ நண்பர்கள், கேரள கடற்கரையோரம் மீன்பிடி தொழிலில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மீனவர்கள் மற்றும் பல்வேறு தமிழ் மீனவர்கள்லாம் அங்கிருந்து கைபேசியில் அழைத்திருக்கிறார்கள், கேரளாவிலிருந்து அதிகமாக. இப்போ கேரள மீன் பகுதியில் மீன் பிடிப்பதற்கு அச்சப்பட வேண்டாம். அரபிக்கடல் என்றால் தற்பொழுது அது குஜராத் கரையோரத்தில் இருக்கு. குஜராத் கரையோரம் இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு அப்படியே அது ஓமன் நோக்கி பயணிக்க போகுது. அதனால இங்கே உயரழுத்தம் தான் இருக்கு. காற்று திசை மாறும்பொழுது ஏற்பட்ட உயரழுத்தம் இருக்கு. கடற்கரை ஓரத்தில் கடல் நீராவி எடுத்துக்கொண்டு வர முடியல. கீழ்மட்டத்தில் எந்த காற்றுமே இல்லை. கீழ்மட்டத்தில் காற்று இல்லை. கடுமையான வெயிலாக கூட இருக்கும். கேரளாவில் கடுமையான வெயிலாக இருக்கும். அதனால இடிமழை தான் இருக்கும். கேரளாவில் இப்போ மழை இல்லை. காரணம் நிகழ்வு அங்கே இல்லை. கேரள அரபிக்கடலில் குஜராத் கரையை ஒட்டி இருக்கு. குஜராத்துக்கும் மேற்கே, பாகிஸ்தானுக்கும் தெற்கே, கராச்சிக்கு தென்கிழக்கே, சரி தென்மேற்கே இருக்கிறது. இதனால் காற்று அச்சம் வேண்டாம். அரபிக்கடலை பொறுத்த வரைக்கும் இந்த நிகழ்வு அப்படியே ஓமன் நோக்கி பயணிக்கும். அது வரைக்கும் 4ஆம் தேதி அச்சப்பட வேண்டாம், மீன் பிடிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து வடக்கு வட மேற்கு அரபிக்கடல் பகுதிக்கு போகக்கூடாது. வடக்கு வட மேற்கு அரபிக்கடல் பகுதிக்கு போகக்கூடாது. அங்கே போய் 150 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும், 160 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் கூட இந்த சக்தி புயல் உருவெடுக்கும். அதாவது தீவிர புயல், மிக தீவிர புயலாக கூட உருவெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் புயலாக உருவாயிடுச்சு. அதனால் நீங்கள் எங்கே போகக்கூடாதுன்னா ஓமன் பகுதிக்கு போகக்கூடாது, அவ்வளோதான். பாகிஸ்தான் பகுதியில் நீங்கள் போக மாட்டீங்க, ஓமன் பகுதிக்கு போக மாட்டீங்க, சர்வதேச எல்லை பகுதிக்கு போக மாட்டீங்க. இருந்தாலும் வேண்டாம். நீங்கள் கர்நாடகா கேரளா கடலோரம் மீன் பிடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த நிகழ்வு என்ன செய்யும்னா, ஓமன் கடற்கரைக்கு போயிட்டு திரும்பி மேற்கு இருந்து கிழக்கு நோக்கி திரும்பும் பொழுது கொஞ்சம் தெற்கு வைத்து வரலாம். அதாவது குஜராத்திலிருந்து மேற்கு நோக்கி போயிட்டு யூட்டர்ன் பட்டு வரும்பொழுது மகாராஷ்டிரா கரைக்கு நேராக வரும். ஆனால் மகாராஷ்டிராவுக்கு வராது. மகாராஷ்டிரா கரைக்கு நேராக கொஞ்சம் தெற்காக வந்து பிறகு குஜராத் நோக்கி திரும்பும். அப்போது மகாராஷ்டிராவிற்கு மேற்கே கொஞ்சம் காற்று இருக்கும். நீங்கள் அங்கெல்லாம் போக மாட்டீங்க. அரபிக்கடல் மீனவர்கள் வந்து குஜராத், பாகிஸ்தான், ஈரான், ஓமன் பகுதியில் இருக்கிறவங்க மட்டும்தான் அச்சப்படணும். இந்த சக்தி புயல் குறித்த அச்சம் அரபிக்கடலுக்கு வேண்டாம். கேரளா வழியாக வரக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று வளிமண்டல மேலடுக்கில் உயரழுத்தம் இருக்கிற காரணத்தினால அது அப்படியே உயரழுத்தமே மேலடுக்கெலாம் இருக்கும், கொடை போல் இறங்கும். அதனால் அங்கே காற்று வராது, அச்சப்பட வேண்டாம், மீன் பிடிக்கலாம். கடல் நீரோட்டம் இருக்குது வலுவா, அதை நான் வேணால் இதில் இது அறிவிக்கிறேன். சரி, வங்கக்கடலில் என்ன இருக்குது சார்? வங்கக்கடலில் பிரச்சனையா? வங்கக்கடல்லையும் பிரச்சனை கிடையாது, நிசப்தமாக இருக்கும் கடல். இலங்கையை ஒட்டி வேணால் கொஞ்சம் காற்று இருக்கும், நிசப்தமாக இருக்கும். ஏற்கனவே இருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் கரை கடந்துட்டு, அதனால் வங்கக்கடலையும் பிரச்சனை கிடையாது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அரபிக்கடல் மீனவர்கள் முக்கடல்லையும் தமிழ்நாட்டின் கடலோரம், இலங்கை சுற்றுவட்டார கடலோரம், கேரள கடலோரம், கர்நாடக கடலோரம் கூட அச்சப்பட வேண்டாம். குமரி கடல் எதுவுமே அச்சப்பட வேண்டாம். இது காற்று அச்சம் வேண்டாம். கரை கடந்து போய் கொண்டிருக்கிற காரணத்தினால அங்கே வேண்டாம். இனிமேல் அடுத்த நிகழ்வு காற்று அச்சுறுத்தல்னா உங்களுக்கு இப்போ இல்லை, அது வளிமண்டல சுழற்சியாகவும் காற்று சுழற்சியாக தான் அமையப்போகுது. அதனால் மழையை தரப்போகுது. அது வலுவான நிகழ்வாக அமைவதற்கு கொஞ்சம் தாமதம் ஏற்படும். ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியில் உருவாகிறதுக்கு தாமதம் ஏற்படும். அது உருவாகும் பொழுது நம்ம சொல்கிறோம். அது வரைக்கும் நீங்கள் வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருக்கணும். ஏன்னா இப்போ போயிட்டுருக்கிற இப்போ நம்மளுக்கு பிரச்சனையே வந்து ஓமன் நோக்கி போயிட்டுருக்கிற நிகழ்வு தான். அது ஓமன் நோக்கி போய்ட்டு குஜராத் நோக்கி திரும்பணும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பெரும்பாலும் 150 கிலோமீட்டர் புயலாக மாறி தென்மேற்காக திரும்பி, பிறகு மேற்கிலிருந்து தெற்காக திரும்பி, பிறகு வடகிழக்காக திரும்பி குஜராத்துக்கு வரும். ஒரு யூட்டர்ன் போடும்போது கொஞ்சம் மகாராஷ்டிரா கரை வரதுக்கு கொஞ்சம் காற்று அச்சுறுத்தல் இருக்கலாமே தவிர, அதுவும் அங்கே மகாராஷ்டிராவிற்கு தான். கர்நாடகா கேரளாவிற்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. தமிழ்நாட்டுக்கு எந்த அச்சுறுத்தலும். மீன் பிடிக்கலாம். வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய காலம் என்பதனால் அடிக்கடி தடை விதிக்கக்கூடிய காலம் வரும். அதனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் மீன்பிடி தொழிலை மேம்படுத்தி லாபம் சம்பாதித்திடுங்கள். லாபம்னா கூட உணவுக்காக நம்முடைய பண தேவைக்கை பூர்த்தி செய்வதற்கு நீங்கள் அந்த தொழிலை இப்பொழுதைக்கு நீங்கள் செய்யலாம். காற்று வாய்ப்பு வழங்கியிருக்கிறது, இடைவெளி வழங்கியிருக்கிறது, காற்று இடைவெளி. ஆகவே இந்த இடைவெளியை பயன்படுத்தி நீங்கள் மீன்பிடி தொழிலுக்கு போகலாம். அடுத்தபடியாக இலங்கைக்கு வானிலை மழை மட்டும் இருக்கும், இடிமழை கடலில். இலங்கையை பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்பு உறுதியாக உண்டு. இன்றைக்கு மழை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு அதாவது நள்ளிரவில் இலங்கையோட கிழக்கு கரையில் அதிகாலை நேரத்தில் கொஞ்சம் மழை இருக்கும். கிழக்கு கரையில் காலை நேரத்தில், கிழக்குன்னு கிடையாது, கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, அதாவது கொழும்புலேருந்து அந்த இந்த பகுதி வரைக்கும், கல்முனை பகுதி வரைக்கும் இங்கே கொஞ்சம் மழை இருக்கும். பொழுது விடிந்தும் நேரத்தில் யாழ்ப்பாணத்தில் கொஞ்சம் மழை இருக்க வாய்ப்பு இருக்குது. நாளை காலையும் யாழ்ப்பாணத்துக்கு மழை இருக்குது. யாழ்ப்பாணம் மட்டும் இல்லை, யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, முல்லைத்தீவு, அந்த வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கொஞ்சம் மழை தெரியுது நாளை காலையில். ஏனென்றால் தமிழ்நாட்டில் அப்போ தான் மழை பெஞ்சு கொஞ்சம் ஓய்ந்து தென் மாவட்டங்களுக்கு தமிழ்நாட்டில் மழைப்பொழிவை தொடங்கும்போது இங்கே மழை பெய்யும். நாளை மதியம் கண்டிப்பாக கனமழை உண்டு இலங்கைக்கு. கனமழை இலங்கைக்கு எச்சரிக்கைன்னா நாளைக்கு மதியம் கனமழை உண்டு. நாளை காலை தொடங்கும் மழை மதியத்தில் தீவிர மழைப்பொழிவை கொடுக்க போகுது, கனமழைப்பொழிவை கொடுக்க போகுது. அதாவது திரிகோணமலைக்கும் ஹம்மந்தோட்டாவுக்கும் இடைப்பட்ட பகுதி இலங்கை, பெரும்பாலான இலங்கை பகுதிங்க. எதுக்கு சொல்கிறேன், காலையில் வட இலங்கை, பிறகு வடக்கு கிழக்கு மாகாணங்கள், பிறகு அனைத்து மாகாணங்களுக்கும் மழை இருக்குது. நாளை சனிக்கிழமை மதிய மாலை 6 மணி வரைக்கும் நல்ல மழை இருக்குது. அதுக்கப்புறம் தீவிரம் குறையும். மீண்டும் 5ஆம் தேதி மாலை இரவு மழை உண்டு. இப்படியே 6ஆம் தேதியும் மாலை இரவு மழை உண்டு. ஆனால் நாளை தான் அதிக மழை தெரியுது. நாளை காலை மதியம் மாலையாக தெரியுது. நாளை பகல்லேயே மழை இருக்குது. இது வரைக்கும் இல்லாத மழை நாளை பகலில் எதிர்பார்க்கப்படுகிறது. இடி மின்னலுடன் கூடிய மழை ஒரு வழக்கத்திற்கு மாறான வானிலையாக நாளை இருக்கும். ஏற்கனவே இலங்கைக்கு சொல்லியிருக்கேன், தினமும் மாலை இரவு மழை வரும், இருந்துகிட்டே தான் இருக்கும் இலங்கைக்கு. ஆனால் நாளை கொஞ்சம் பரவலாக பெய்யும். ஞாயிற்றுக்கிழமையும் கொஞ்சம் பரவலாக பெய்யும். நாளை ஞாயிற்றுக்கிழமையோட கூடுதல் மழை. நாளை மிக கனமழை, இடி மின்னல் காற்றுடன் கூடிய மழை நாளை மதிய மழை இருக்கும் இலங்கையில் பரவலாக. அடுத்தபடியாக தீபாவளி வரைக்கும் சீரான மழை இருக்கும், இருந்துகிட்டே இருக்கும். காற்று சுழற்சி உருவாக போகுது. அப்புறம் நனைக்கப்படி லேசான மழை, மிதமான மழை இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 18 தொடங்குது. இலங்கைக்கும் அக்டோபர் 18 தான் நல்ல மழை. அக்டோபர் 18 தீபாவளிக்கு முன்பு சீரான லேசான மிதமான மழையாக இருக்கும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் நவம்பர் டிசம்பர் நிறைய மழை இருக்குது. ஜனவரிலையும் நிறைய மழை இருக்குது. பிப்ரவரிலையும் இலங்கையோட தெற்கு பகுதி தென்கிழக்கு பகுதியில் மழை தொடரும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆக நிறைய வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு இருக்கிறது. மழைநீரை சேகரித்து மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் வரக்கூடிய கோடையில் விவசாயம் செய்வதற்கு நீங்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட ஆயத்தமாகிடுங்கள். மழைநீரை சேகரிக்க 10% இடங்களில் பண்ணைக்குட்டை அமைத்திடுங்கள். மழைநீரை சேகரித்திடுங்கள். நம்முடைய வானிலை அறிக்கை இலங்கையில் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் எடுத்து செல்லுங்கள். இலங்கையில் பிற மக்களுக்கும் எடுத்து சென்று வானிலிருந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்ளுங்கள். நன்றி.